கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மருத்துவ குணமிக்க நாவல் பழம் அமோக விளைச்சல், விலை குறைவால் விவசாயிகள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மலை மற்றும் காடுகள் அதிக அளவில் இருப்பதால் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய நாவல் மரங்கள் அதிக அளவில் உள்ளது. இந்த மரங்களில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை மாதங்களில் நாவல் பழம் அறுவடை செய்யப்படுகிறது. இயற்கையாகவே வளர்ந்து எந்த ஒரு ரசாயன கலவைகளும் இன்றி தானாகவே வளரும் தன்மை கொண்ட நாவல் மரங்களில் இருந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நாவல் பழங்களின் விளைச்சல் அதிகரித்து உள்ளதால் சூளாமலை, குருவிநாயனப்பள்ளி, காளிக்கோவில், வேப்பனஅள்ளி என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் உள்ள நாவல் மரங்களில் நாவல் பழங்கள் அறுவடை செய்வதில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அறுவடை செய்யப்படும் நாவல் பழங்கள் சேலம், மதுரை, சென்னை, திருச்சி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் அனுப்பப்பட்டு வருகிறது. இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், கடந்த ஆண்டு நாவல் பழம் கிலோ 150 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு நாவல் பழங்களின் விளைச்சல் அதிகமாக காணப்பட்டுள்ளதால் நாவல் பழங்களின் விலையும் கணிசமாக குறைந்துள்ளது. விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளது. விவசாயிகளிடம் இருந்து மிக குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்பட்டு சாலையோரங்களில் அதனை ரூபாய் 150 முதல் 200 ரூபாய் வரை விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நாவல் பழங்களில் மருத்துவ குணம் அதிகமாக இருப்பதினால் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் விரும்பி வாங்கி உண்ணுவதாக தெரிவித்தார். மேலும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நாவல் பழமும் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவித்தனர்.
இதெல்லாம்
அது வாங்க, அது வாங்க.
நாங்கள் இங்கேருந்து கிருஷ்ணகிரிலேருந்து அனுப்புகிறோம் எல்லா ஊருக்கும். கோயம்புத்தூர், திருச்சி, மெட்ராஸ் எல்லாமே அனுப்புகிறோம். சுகர் கம்ப்ளீட்டுன்னு சொல்லி மக்கள் விரும்பி எல்லோரும் சாப்பிட்றாங்க, சின்னதுலேருந்து பெரிய ஆள் வரையும்.
போன வருஷம் எவ்வளோ ரேட்?
போன வருஷம் விலை 150, 200 விற்றுச்சு கிலோ. இந்த வருஷம் 50 ரூபா, 60 ரூபா விற்கணும்.
என்ன காரணம்?
காரணம்னா மகசூல் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால்.
இதில் வந்து என்னென்ன வெரைட்டி இருக்குது?
வெரைட்டியில் வந்து ஜம்பு நாகில் வந்து நாட்டின்னு ஒரு ஐட்டம் இருக்குது. இது இருக்குது, இப்போ சைனிங்ன்ட்டு கருப்பு பழம் ஒன்று இருக்குது. ரெண்டு வெரைட்டிஸ்.
இந்த அறுவடை பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ கூலி கொடுக்குறீங்க நீங்கள்?
அறுவடை பண்ணுறவங்களுக்கு 700 ரூபாய் கூலி தர்றோம். காலையில் நாஷ்டா, மத்தியானம் சாப்பாடு.
உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
கட்டுப்படி ஆகிறதில்ல.
என்ன காரணம் ஐயா? என்ன?
காரணம் மகசூல் ஜாஸ்தி, எல்லா இடத்துலையும் அறுவடை ஃபுல்லாக வருது.